ஓடி வாமா, ஓடி வாமா.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே நீ பிறந்தவளே பிறந்தவளே.
தாயே
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
அங்கார ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு அடிவர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே
அங்கார ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு தாயே அடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே உத்தமிக பத்தினியே பத்தினியே ஒரு சொல் வாசகியே வாசகியே.
தாயே
உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே ஒரு சொல்லு காசகியே.
வாங்கம்மா. ஏமா ஏமா இப்போ எந்திரிச்சு உட்காந்துருக்கவங்க இங்கே படம் பார்க்க வந்தீங்க. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சாமியை நினச்சி குலவை போட்டு ஆரவாரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சாமி வரும். நீங்கள் பாட்டில் எனக்கு நான் சீரியல் பார்க்குற மாதிரி உட்காந்துருந்தீங்கன்னா ஒரு சாமியும் வராது. நாங்கள் காட்டு கத்தா விடிய விடிய கத்த வேண்டியதே. எங்கள் கையில் இல்லை. நீங்கள் எவ்வளவு பக்தியாக நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் சாமி வரும். அதனால் எல்லா பெண்கள்லாம் அப்படியே முன்னாடி வாங்க, ஆண்கள்லாம் சைடில் நின்று விசில் அடித்து ஆரவாரம் பண்ணுங்க பார்ப்போம்.
தாகி ஆயிரம் கண்ணுடைகள் அழகு முத்து மாரியம்மா மாரியம்மா வேப்பில காரிய விளையாட மத்தருக்கு இத்தனை முத்தமை பத்தனை கொடுத்தல உனக்காக அடுத்தது எத்தனை பேர் இருக்காங்க?
ஆமா ஆமா.
தாகி ஓடி வாம்மா ஆடி வாம்மா. நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாகி குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கோவில் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
நாத்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாகி ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
நார்த்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் அம்மா மகமாயி.
நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாகி குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கோவில் கொண்ட முத்துமாரி
முத்துமாரி.
ஓடி வா தாயே, ஓடி வாமா தாயே.
நாத்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
நாத்தமலை எல்லையிலே எல்லை விட்டு தாயே ஓடி வர வேணுமாடி மகமாயி.
உன் கரகத்தை தூக்குதாயி தாயே திருவப்பூர் மந்தையிலே மந்தையிலே தாயே குடிகொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
கைதட்டு கைதட்டு கைதட்டுமா கைதட்டுமா. எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
கரகத்தை தூக்கு தாயே கொன்னையுறு மந்தையிலே மந்தையிலே தாயே குடிகொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
தாயே
நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
கொன்னையொரு எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
தாயே
கொன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேணுமாடி மகமாயி.
தாயே கிண்ணப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
எடு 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 எடு.
தங்கமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
ஆகே எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் அடி மகமாயி.
தாயே
அதோட எல்லா வீடு எல்லா வீடு தாயே ஓடி வர வேண்டும் அடி மகமாயி.
தாயே வைத்தொரு எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
தாயே
மைசூர் எல்லையிலே மதுரையிலே தாயே கோயில் கொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
சாந்தான் நல்ல சமயபுரம் தாயே சமயபுரம் சாதித்தது கண்ணபுரம் தாயே கண்ணபுரம்.
தாயே
சாஞ்சானல்ல சமயபுரம் தாயே சமயபுரம் அதிர்ச்சது கண்ணாபுரம் தாயே கண்ணாபுரம்.
தாயே
தாயே ஓடி வாமா தாயே.
நல்ல கிழமையிலே தாயே கிழமையிலே நல்ல பிறந்தவளே தாயே பிறந்தவளே.
அந்த வெள்ள தாயே பிடித்தவளே
ஓடோடி வாமா. கூப்பிட்டது கேட்கலையா தாயே கேட்கலையா எட்டலையா தாயே எட்டலையா.
ஏ தாயே
கூப்பிட்டது கேட்கலையா தாயே கேட்கலையா கொலை வச்சதோ எட்டலையா தாயி பத்தலையா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார ரூபம் கொண்டு ஆடிவாமா.
ஓடி வாமா
அடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார ரூபம் கொண்டு அடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா ஓங்கார ரூபம் கொண்டு ஓடிவாமா.
தாயே
ஓடிவாமா தாயே ஓடிவாமா ஓங்கார ரூபம் கொண்டு ஓடிவாமா.
அடி வெள்ளி கிழமையில தாயே வெள்ளி கிழமையில தாயே துள்ளி பிறந்தவள வேப்பிள்ளைகள் வாழ்பவள அடி வேண்டு வரம் தருபவள.
கிழமையிலே கிழமையிலே பிறந்தவளே வாழ்பவளே தருபவளே.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார ரூபம் கொண்டு ஆடிவாமா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார ரூபம் கொண்டு ஆடிவாமா.
அடி முத்தமிய பத்தினிய அடி முத்தமிய பத்தினிய அடி புறத்தொல்லு வாசகிய அடி ஆடி வர வேண்டும் அம்மா அடி வேண்டு வர வேண்டும் அம்மா.
பத்தினியே பத்தினியே அகலையே வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
தாயே ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார ரூபம் கொண்டு ஆடிவாமா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார ரூபம் கொண்டு ஆடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா ஓங்கார ரூபம் கொண்டு ஓடிவாமா.
தாயே.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா ஓங்கார ரூபம் கொண்டு ஓடிவாமா.
தாகி தாகி ஆறு கிரகம் ஏற்பட்ட தாகி விட்ட தாகி விட்ட தாகி ஏழாவது கிரகம் ஏழாவது கிரகம் சமயபுரத்து முத்துமர கிரகம் மர கிரகம் ஆகி ஓடி வம்மா ஓடி வம்மா ஓடி வம்மா.
கைதட்டு கைதட்டுமா கைதட்டுமா கைதட்டுமா. குலச்சத்தம் போடுங்க, விசிலடிங்க.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே
தாயே
துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
ஓடி வாமா ஓடி வாமா
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
தாயே.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே துள்ளி பிறந்தவளே
அங்கார ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு அடிவர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே
அங்கார ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு தாயே அடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே உத்தமிக பத்தினியே பத்தினியே ஒரு சொல் வாசகியே வாசகியே.
தாயே
உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே ஒரு சொல்லு வாசகியே வாசகியே.
எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கோம் போயிருக்கோம். அம்மன் பேரை சொன்னாலே நல்ல கைத்தட்டு குலவச்சத்தம் போடுவாங்க. எத்தனையோ பெண்கள் இருக்கீங்க, எவ்வளோ ஆண்கள் இருக்கீங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உங்களோட பிள்ளைங்க மேடையில் ஏறி ஆடுனா எப்படி கைத்தட்டி குலவச்சத்தம் போடுவீங்களோ அது மாதிரி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் எங்களெல்லாம் உங்களோட பிள்ளைகளை நினைச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் நல்ல கைத்தட்டி குலவச்சம் போடுவோம். கைத்தட்டுதாய் கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க. ஆமாதாகி அம்மனுக்கு சொந்தத்தை கும்மி சத்த குலவச்சத்தம் மட்டும்தான் மட்டும்தான் தாகி தாகி ஏழு முத்து மாரியம்மனும் மாங்கல்யம் அணியாத சிறபிள்ளக சிறபிள்ளக. அதனால அதனால மாங்கல்யம் அணியாத சிறபிள்ள உன்னோட கரகத்தை தூக்கணும் தூக்கணும். அப்படி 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 இந்த மாங்கல்யம் அணிந்த தாய் வந்து உன்னோட கரகத்தை இறக்கு கரகத்தை இறக்கு கரகத்தை இறக்கு கரகத்தை இறக்கிட்டாடு இறக்கிட்டாடு இறக்கிட்டாடு. வாதாகி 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 முன்னாடி வந்து கரகத்தை இறக்கிட்டாடு வா ஆடுவா ஆடுவா. கரகத்தை எடுத்து ஆடக்கூடிய ஆடக்கூடிய ஆடக்கூடிய.
ஏய்.
முன்னாடி தண்ணி சொல்றேன் தண்ணி தண்ணி சொல்றேன். கைத்தட்டு கைத்தட்டு தாய் கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க. அப்படியே வந்து இறக்க உங்க கரகத்தை வா உங்க கரகத்தை வா. முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா. மாங்கல்யம் அணிந்ததாய் அப்படியே உன் கரகத்தை இருந்து இறக்கு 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 இறக்கு. வா முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா. சொன்ன சொல்லு கட்டுப்படணும் கட்டுப்படணும் கட்டுப்படணும். கரகத்தை இறக்கிட்டாடு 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 இறக்கிட்டாடு. வா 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 வா. உன்னோட கரகத்தை தூக்கு தாய் தூக்கு தாய் தூக்கு தாய் தூக்கு தாய். உன் கரகத்தை தூக்கு தூக்கு. முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா. உன் கரகத்தை தூக்கு கரகத்தை தூக்கு கரகத்தை தூக்கு. வா மத்த தாய் அப்படியே வா முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா. மாங்கல்யம் அணிந்த தாய் கரகத்தை இறக்கு வா இறக்கு வா இறக்கு வா இறக்கு வா. சொல்லிக்கிட்டே இருக்கணும் உனக்கு. வா முன்னாடி வா வா முன்னாடி. அந்த இறக்கு முன்னாடி வா. சொன்ன சொல்ல கட்டுப்படணும். வந்திருக்கிறது உண்மைக்கான தெய்வமா இருந்துச்சுன்னா என்னோட சொல்ல கட்டுப்படணும். வா முன்னாடி வா முன்னாடி வா. அந்த கரகத்தை இறக்கு. வா முன்னாடி வா வா முன்னாடி வா தாய் வா முன்னாடி வா. உன் கரகத்தை இறக்கு வா. உன்னோட பிள்ளைக்கு வாழ்ந்த அந்த கரகத்தை இறத்துன்னு வா வா முன்னாடி. அந்த இறக்கு வா. மாங்கலிய வாழ்ந்த தாயி வந்து கரகத்தை இறக்கு வா. இறக்கும் கரகத்தை. வெள்ளம் கொஞ்ச நேரம் மட்டும் நேரம் மட்டும் நல்லா கை தட்டுங்க, நல்ல குலவ சத்தம் போடுங்க. அம்மனுக்கு சொந்தத்தை கும்மி சத்தம் குலவ சத்தம் மட்டும்தான். ஆண்கள்லாம் விசிலடிங்க, பெண்கள்லாம் குலவ சத்தம் போடுங்கதாய். அப்படியே நம்ம வீட்டுல இருக்க சின்ன பிள்ளைகளை ஒரு அஞ்சாறு பிள்ளைகளை அப்படியே முன்னாடி அனுப்புங்க, முன்னாடி அனுப்புங்க, முன்னாடி அனுப்புங்க, அப்படியே முன்னாடி அனுப்புங்க. அனுப்புங்க. சின்ன பிள்ளைகளை அப்படியே முன்னாடி அனுப்புங்க, முன்னாடி அனுப்புங்க, முன்னாடி அனுப்புங்க. வா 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 தாய், முன்னாடி வா, முன்னாடி வா.